ஆமாங்கண்ணே, அந்த கான்ட்ராக்டை முடிவு பண்ணது யாருன்னு, எந்த டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணுச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின். கான்ட்ராக்ட் அறுநூறு கோடி ரூபாய், அறுநூறு கோடி ரூபாய். இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் கைதானார்ல, அவர் போட்ட கடைசி ட்வீட் தான். அவர் போட்ட கடைசி ட்வீட் கைதாக இருக்க முன்னாடி பாருங்க, அதை பத்தி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பார். அறுநூறு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எந்த நிறுவனம் கொடுத்துச்சு, டிசைட் பண்ணது யாரு? ஒரு சைக்கிளுக்கு டியூப் இல்ல, ஒரு சைக்கிளுக்கு டயர் இல்ல, ஒரு சைக்கிளுக்கு வந்து சீட்டு கிடையாது, ஒரு சைக்கிளுக்கு மட்கார்டு இல்ல. இதை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தையும் நானூறுல இருந்து அறுநூறு ரூபாய் செலவு செஞ்சுதான் அந்த சைக்கிளை பயன்படுத்த முடியும். அதனால் இதை பத்தி எல்லாம் யாரும் பேசவே மாட்டாங்கன்னா, ரொம்ப மோசமான மோசமான தரமில்லாத சைக்கிளை கொடுத்திருக்கிறாங்க. அது உண்மைதான். இதை மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். அந்த இந்த கான்ட்ராக்ட் டைரக்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பரிந்துரை பேர்ல தான் நடந்திருக்கு. இதை திமுக அரசு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து எந்த நிறுவனம் சப்ளை பண்ணாங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும். நேத்து பார்த்து இவ்வளவு பேசியிருக்கோம், இவ்வளவு பேசியிருக்கோம் சட்டமன்றத்தில். நேத்து ஒரு சென்னையில ஒரு லிப்ட்ல வேலை செய்யாம ஒருத்தர் இறந்து போனார். அந்த இந்த கட்டினது யாரு? இதற்கு முன்னாடி நாங்க பிளாக் லிஸ்ட் பண்றோம்னு சொன்ன ஒரு தனியார் நிறுவனம் கட்டின பில்டிங் அது. அதனால உங்க பிளாக் லிஸ்டும் பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.